பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக. தாவீது மிகுந்த ஒரு தத்தளிப்பின் ஒரு கடினமான சூழ்நிலையில போகிற பொழுது ஆண்டவரை பார்த்து சொல்லுகிற இந்த வசனம் இன்றைக்கும், ஆண்டவரே உங்க மேல பிரியமா இருக்கிறேன், எனக்கு உங்க பிரியத்தின்படி நன்மை செய்யுங்கன்னு கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நிச்சயம் நன்மைகளை செய்வார். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யுங்க ஆண்டவரே, எருசலேமின் மதில்களை கட்டுவீராக. இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தின் சமாதானத்தின் மதில் கட்டப்படணும். நம்முடைய ஃபைனான்ஸுக்கு உண்டான பாதுகாப்பு மதில் கட்டப்படணும். என் ஆண்டவர் நம்ம தொழிலை சுற்றி, நம்ம செய்கிற வேலை காரியங்களை சுற்றி, நம்முடைய ஊழியத்தை சுற்றி கர்த்தர் அக்கினி மதிலாயிருந்து பாதுகாக்கணும். சகரியாவின் புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அக்கினி மதிலாயிருந்து உங்களை பாதுகாப்பேன். நம்ம மதிலை ஆண்டவர் கட்டணும். நமக்கு தேவையான காரியங்களை ஆண்டவர் செய்யணும். தெய்வீக பாதுகாப்பு நம்ம வாழ்க்கையில கடந்து வரணும். இன்றைக்கு எந்தெந்த இடத்துல விரயத்தை, பலவீனத்தை, அன்னெசரி லாஸ் நீங்க பார்த்தீங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் மதில்களை கட்ட போகிறார். இந்த நாளிலிருந்து கர்த்தர் மதில்களை கட்டுகிற அந்த காரியம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த நாளிலிருந்து கர்த்தர் சேமிக்கும்படியான கிருபையை உங்களுக்கு கொடுக்க போகிறார். கர்த்தருடைய பெரிதான திட்டத்திற்குரிய காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போறார். நெகேமியாவை கொண்டு ஆண்டவர் அலங்கத்தை கட்டுகிற பணியில அந்த மகனுடைய இருதயத்துல பாரத்தை கொடுத்தார். இந்த பாரத்தை எடுத்துக்கொண்டு இந்த மகன் அந்த அலங்கத்தை கட்டின பொழுது தேவனுடைய திட்டம் நிறைவேறினது. இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, உங்க குடும்பத்துல, உங்க வேலையில, நீங்க உங்க தொழில்ல, உங்களுடைய ஊழியத்துல கர்த்தர் உங்கள் மதில்களை கட்ட போகிறார். தேவன் பாதுகாப்பை கொண்டு வர போகிறார். ஒரு ஸ்திரத்தன்மையை கொண்டு வர போகிறார். இந்த நாளுக்கு பிறகு நீங்கள் அங்கலாய்க்க போவதில்லை. இந்த நாளுக்கு பிறகு உங்களுடைய காரியங்கள் விரயமா போவதில்லை. கர்த்தருக்காய் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் என் ஆண்டவர் கணக்கில் வைத்திருக்கிறார். உங்களுடைய அழுகுரலை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். உங்கள் கண்ணீர் தேவ சமூகத்தில் அவருடைய துருத்தியில் இருக்கிறது. இவ்வளவு நாட்கள் நீங்கள் கண்ணீர் வடிச்சீங்க பாருங்க, ஆண்டவரே எனக்கு வளர்த்து கொடுங்க, இந்த காரியங்களை ஆசீர்வதிங்க, உங்க கரம் கடந்து வரட்டும் சொன்னீங்க பாருங்க. உங்கள் எருசலேமின் மதில்களை என் ஆண்டவர் கட்டுகிற ஒரு உன்னதமான காலத்துக்குள்ளாய் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கார். உங்கள் மதில்களை ஆண்டவர் கட்டுவார். உங்கள் தலையை நிமிர செய்வார். உங்களை சுற்றிலோ ஒரு அரண் கடந்து வர போகிறது. உங்களை சுற்றிலோ கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் கடந்து வர போகிறது. இதுவரை கட்டப்பட முடியாதிருந்த காரியங்கள்ல இதுவரை இடிக்கப்பட்டது போல் இருந்தது. அந்த இடத்தையெல்லாம் என் ஆண்டவர் திரும்ப கட்டு வைக்கிறார். என் தேவ கரம் உங்களுக்காய் ஒத்தாசை கொடுக்கிறது. தேவன் கட்டி எழுப்புவார். உங்க தொழிலை தேவன் கட்டி எழுப்புவார். இந்த வசனத்தை சொல்லி, ஆண்டவரே உமது பிரியத்தின்படி எனக்கு நன்மை செய்யுங்க, எங்கள் மதில்களை கட்டுங்க ஆண்டவரேன்னு சொல்ல சொல்ல, எந்த தொழில அன்னெசரி லாஸ பார்த்தீங்களோ அந்த இடத்துல தேவன் உங்கள் எருசலேமின் மதில்களை கட்டுவது போல உங்கள் தொழிலை கட்டுகிறார், உங்களை உயர்த்துகிறார். மேலான கிருபை கடந்து வருகிறது. எந்த வன்கண்ணும் எந்த பொறாமையும் மேற்கொள்வதில்லை. கர்த்தருடைய ரத்தத்தின் வல்லமை உங்களை மூடுகிறது. இப்பொழுதே உங்களுக்காய் ஜெபிக்கிற கர்த்தாவே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்காய் உம்முடைய பாதத்தில் ஜெபிக்கிற இவர்கள் செய்கிற கையின் பிரயாசத்தை தேவன் ஆசீர்வதிப்பீராக. இவருடைய வயல் நிலங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தை புறப்பட்டு வருகிற இந்த வார்த்தை சந்திக்கிற ஒவ்வொரு இடத்திலும் இவர்களுடைய எருசலேமின் மதில்களை என் ஆண்டவர் கட்டும்படியா ஜெபிக்கிற இவர்களை சுற்றிலும் கர்த்தர் அக்னி மதிலா இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். எந்த வார்த்தைகளும் சரி, எந்த விரயத்தை கொண்டு வருகிற காரியங்களோ இவர்களை தொட முடியாதபடி என் தேவன் அக்னி மதிலாய் இருக்கிறீர், நீதி பாதுகாக்கிறீர். இந்த நாளிலிருந்து இவர்கள் குடும்பங்கள், தொழில்கள், ஊழியங்கள் கட்டப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். எருசலேமின் மதில்களை என் ஆண்டவர் கட்டி எழுப்புவதற்காய் நன்றி. அந்த கிருபையை, அந்த ஆசீர்வாதத்தை இவர்கள் மேல் முத்தரிக்கிற இவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்களாக. God bless you. God bless you.